ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா Karthik ரேவதி ரெண்டு பேரும் சுவாத்தியை விட்டு கொடுக்காம சாமுண்டீஸ்வரி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அம்மா உங்களுக்கு பாட்டு பிடிக்காதுங்கிறதுக்காக சுவாதி எதுக்குமா தன்னோட திறமையை மறைச்சு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரொம்ப இதாக வந்து பேசினதும் இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி இல்லை என்னால் ஏற்றுக்க முடியாது, அது சரி இங்கே பாருங்க, அடுத்தவங்க பசங்க வந்து பாடுனா பாராட்டுவீங்க, ஆனால் உங்கள் சொந்த பொண்ணு பாடுனா பாராட்ட மாட்டீங்க, ஏன்? ஏன்னா உங்களுக்கு பிடிக்காது, உங்களுக்கு பிடிக்காதுங்கிற காரணத்துக்காக ஏமா சுவாதி பாடாமல் இருக்கணும் அப்படின்னு ரேவதி கேட்டதும் இல்லை பாடக்கூடாதுன்னா பாடக்கூடாதுதான் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி ஒரேபடியா பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம Karthik வந்து இங்க பாருங்க, நம்ம சுவாதிக்கு வந்து நிறைய திறமை இருக்கு, அவங்களோட திறமையை வந்து வெளிக்காட்டாம நாலு சுவத்துக்குள்ளேயே வச்சிருக்கிறது ரொம்ப தப்பு இல்லையா? அவங்க அவங்க திறமையை வந்து வெளிக்காட்டுறதுக்கு நாம தான் அவங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணும். அத்தை. சமூகம் தான் அதை மூடி மறைக்க பாக்குதுன்னா ஒரு அம்மாவா இருந்துட்டு ஏன் அத்தை உங்க பொண்ணை ஊக்குவிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு Karthik கேட்டதும் இங்க பாருங்க மாப்பிள்ளை, இந்த வீட்டில் இருக்கிற யாருக்கும் சொன்னா புரியாது, தயவு பண்ணி நான் சொல்றத கேளுங்க. சுவாதி வந்து என்ன வேணும்னாலும் பண்ணட்டும், ஆனா பாடவே கூடாது, அதான் என்னோட முடிவு. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சாலும் சரி, என்னோட முடிவுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு காரணம் இருக்குன்னு நினைக்கிறவங்க நான் சொல்றத கேளுங்க. இங்க பாரு சுவாதி, அவங்க என்ன பேசுறாங்கன்னு எனக்கு தெரியாது, உன்னோட திறமைய நீ வெளிக்காட்டணும்னு உன் அக்காவும் உன் அத்தானும் உனக்கு ரொம்ப ஆதரவா இருக்காங்க, அதுக்காக நான் உன்னை பாட வைப்பேன்னு மட்டும் நினைக்காத, இதான் நீ பாடுன கடைசி முறையா இருக்கணும். அப்படி மட்டும் நீ இந்த அம்மா பேச்சை மீறியோ இல்லை இந்த அம்மாவை தாண்டியோ பாட போனேன்னு கேள்விப்பட்டேன்னு வச்சுக்கையன் அடுத்த நொடியே உன் அம்மா இல்லாம போயிடுவாங்க, புரியுதா அப்படின்னதும் ஐயோ அம்மா ஏம்மா இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, சரிம்மா நான் உங்களை மீறி போனது தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்கம்மா, இனி நான் போகமாட்டேன் அப்படின்னதும் இந்த பக்கம் ரேவதி இதே விஷயத்த சொல்லி தான் என் வாழ்க்கையை வீணடிச்சிட்டீங்க. இங்கே பாரு ரேவதி, இப்போவும் சொல்கிறேன், உனக்கான வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லது, கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ உணர்வா. அதே போல் சுவாதி, அம்மா இந்த விஷயத்த சொல்கிறேன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, அதை இனி உணர்வ, தயவு பண்ணி இனி யாரும் எந்த கேள்வியும் என்கிட்ட கேட்க வேணாம் அப்படின்னதும் அது எப்படி இதை சுவாதியோட லட்சியமே அவ பாடி மிகப்பெரிய ஆளா வரணுங்கிறது தான். இப்படி நீங்க பாடக்கூடாதுன்னு சொன்னா அப்படி என்ன காரணம் இருக்கு? காரணம் தெரிஞ்சாலாச்சும் மற்றவங்க எல்லாரும் உங்களை புரிஞ்சுப்பாங்க இல்லையா? இல்லைன்னா இந்த வீட்டுல நீங்களே எல்லாருக்கும் இல்லையா தெரிவிங்க அப்படின்னதோ அதானே சொல்லு சாமுண்டீஸ்வரி, அப்படி என்ன பெரிய காரணம் இருக்கு, என் பொண்ணை வந்து பாடக்கூடாதுன்னு சொல்ற, சொல்லு அப்படின்னு ராஜராஜன் வீட்டுல இருக்கிற எல்லாருமே கேட்டதும் உடனே சாமுண்டீஸ்வரி ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்றதுக்கு அநேகமான வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கு அப்புறமா கதைக்களத்தை எப்படி கொண்டு போனா சுவாரஸ்யமா இருக்கும்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி எதுக்காக ஸ்வாதியை பாடக்கூடாதுன்னு சொல்றாங்க என்கிற உரிய காரணத்தை வந்து சொல்லுவாங்க. தீபா வந்து நம்ம சாமுண்டீஸ்வரியோட மூத்த பொண்ணு இல்லைன்னு சொன்னா நம்ம மயிலோட வைஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பிறகு பிறந்த பொண்ணா இருந்தா சூப்பராகவே இருக்கும். ஸோ தீபா வந்து ரெண்டாவது பொண்ணா பிறந்திருப்பாங்க நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு. அப்ப நம்ம சாமுண்டீஸ்வரி இங்க பாருங்க ரேவதி, உன் அக்காவுக்கு அடுத்ததா எனக்கு இன்னொரு பொன் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய நான் என்னோட நெருக்கமான தோழியான ஜானகி தர்மலிங்கம் இவங்களுக்கு தத்து கொடுத்தேன். அந்த பொண்ணோட பேரு வந்து தீபா அப்படின்னு போதும் கார்த்திகே செம அதிர்ச்சி ஆகுவாங்க. அத்தை என்ன சொல்றீங்க? ஆமாப்பா, அவள் சென்னையில இருக்கா, அவளுக்கு ஒரு மூத்த பையன் பிறந்தான், ரொம்ப கஷ்டப்பட்ட ஃபேமிலி. அதுக்கப்புறமா தான் தனக்கு பொன் குழந்தை வேணும்னு அவ வேண்டாத கோவில் இல்லை. இந்த பக்கம் என்னோட மூத்த பொண்ணுக்கு அடுத்ததா எனக்கு என் பொண்ணு தீபா பிறந்தா. என் தோழி வந்து கஷ்டப்படுறத பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியல. அதனால என் பொண்ணு, அதாவது என்னோட ரெண்டாவது பொண்ணு தீபாவை என்னோட தோழி ஜானகிக்கு நான் தத்து கொடுத்துட்டேன். அவங்களும் நல்லபடியா தீபாவை வளர்த்தாங்க. இருந்தாலும் என் பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டா. அது எனக்கு மிகப்பெரிய குற்ற உணர்வு ஆயிடுச்சு. அது மட்டும் கிடையாது, என் பொண்ணு வந்து அழகுலையும் கலர்லையும் வந்து கம்மியா இருந்தா, ஆனா மனதளவுல ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு போதும் கார்த்திக்கு இடியே விழுந்துற மாதிரி போகுது. அத்தை என்ன சொல்றீங்க? ஆமா, அவங்க சென்னையில தான் இருந்தாங்க. இப்படியே அவளோட வாழ்க்கை பயணம் போயிட்டு இருந்துச்சு. தன்னோட பாடுற திறமையை வந்து வெளிக்காட்டுற வாய்ப்பு என் பொண்ணு தீபாவுக்கு கிடைக்கவே இல்லை. ஏன்னா அப்படி வெளிக்காட்டக்கூடிய சந்தர்ப்பமும் என் பொண்ணு தீபாவுக்கு அமையல. இறுதி கட்டத்துல அவளுக்கு ஒரு நல்ல பணக்கார வீட்டுல ஒரு நல்ல பணக்கார பையன் மாப்பிள்ளையா கிடைச்சா. கடைசியில அந்த வாழ்க்கையும் நிலைக்காம போயிடுச்சு. கடைசி நொடியில ரொம்ப கஷ்டப்பட்டுதான் அவளோட பாடும் திறமைய வெளிக்காட்டினா. அவ பாடும் போதுதான் மனமேடையில பாடும்போதுதான் அந்த மேடையில இருந்தே இல்லாம போயிட்டா. என் பொண்ணு கடைசியா அவளோட லட்சியமே தான் வந்து ஒரு பாடகின்னு இந்த உலகத்துக்கு நிரூபிக்கணும்னு தான் பெரிய லட்சியத்தோட இருந்தா. கடைசி அவ பாடின நொடியே அடுத்த நொடியே இல்லாம போயிட்டா. காரணம் அந்த பாட்டு தான். என் பொண்ணு மட்டும் மேடை ஏறி பாடாம இருந்திருக்க அவளுக்கு இருந்த நோய்க்கு கண்டிப்பா அந்த இடத்துல இல்லாம போயிருக்க மாட்டா. இருந்தாலும் அவளோட கனவை ஆசைப்பட்டுட்டானே அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் மேடை ஏறி என் பொண்ணு தனக்கு உள்ள வந்து பாதிப்பு இருக்கிறது தெரிஞ்சும் ரொம்ப கஷ்டப்பட்டு பாடினா. அவ பாடினதால தான் இல்லாமே போயிட்டா. இதே நிலைமை எங்க என் பொண்ணு சாந்திக்கு வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னதும் எல்லா பொண்ணுங்களும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தியும் அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த தீபா உங்க பொண்ணாத்த அப்படின்னு Karthik கேட்டதும், ஆமாப்பா அவ என்னோட பொண்ணுதான். என் பொண்ணு ரொம்ப காலமா வந்து தன்னோட திறமையை வெளிக்காட்டாம இருந்தா. ஆனா வெளிக்காட்டின சந்தர்ப்பத்துல என்ன ஆச்சு, இந்த உலகத்தை விட்டே போயிட்டா. நான் மட்டும் என் பொண்ணை தத்து கொடுக்காம இருந்திருக்க இந்நேரம் என் பொண்ணு மகாராணி ஆட்டம் தன்னோட திறமையெல்லாம் வெளிப்படுத்தி என் கூட சந்தோஷமா இருந்திருப்பா. ஆனா நான் மிகப்பெரிய பாவமும் தப்பும் பண்ணிட்டேன் அப்படின்னு சாமுண்டேஸ்வரி அழலுன்னா அழுதுட்டு இருக்காங்க. உடனே நாலு பொண்ணுங்களும் கட்டி பிடிக்கிறாங்க. ஆமா, உங்க வாழ்க்கைக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய சோகங்கள் இருக்கு, அதெல்லாம் ஏமா எங்ககிட்ட சொல்லாம மூடி மறைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க கோபப்படுறதுக்குரிய காரணம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் ஓ எங்க அம்மா இதுக்காகத்தான் கோபப்பட்டாங்கன்னு நாங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டோம். சாந்தியை பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய சோகம் இருக்குன்னு நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எங்களை மன்னிச்சிடுமா அப்படின்னு ரேவதி எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ராஜராஜனும் அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி நம்ம பொண்ணு இல்லாம போயிட்டான்னு தானேமா நான் இத்தனை நாளா நினைச்சிட்டு இருந்தேன், அப்படின்னா நீ தான் உன் தோழிக்கு தத்து கொடுத்தியா அப்படின்னு ராஜராஜன் கேட்டதும், ஆமாங்க நான் தான் கொடுத்தேன், ஆனா என் பொண்ணு இப்படி அல்பாயுஸ்ல போவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சாமுண்டீஸ்வரியும் அழ வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த இடத்துல நம்ம தீபா வந்து சாமுண்டீஸ்வரி பொண்ணா இருந்தா சூப்பரா இருக்கும். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.